தொழில் முனைவோர்கள் தொழில் செய்து வருவாயீட்ட ஏதுவாக அவர்கள் வைத்திருக்கும் முதலீட்டுக்கு ஏற்ப வங்கிகள் ஓவர் டிராஃப்ட் கடன்கள் உள்ளிட்டவற்றை வழங்கி தொழில் செய்ய ஊக்குவிக்கும். அதை பயன்படுத்தி 5 கோடி ரூபாய் மதிப்பிலான மிளகாய், புளி, கடுகு, சோம்பு உள்ளிட்ட மசாலா பொருட்களை குளிர்பதன கிடங்கில் இருப்பு வைத்துள்ளதாக கூறி மோசடி ஒன்று அரங்கேற்றப்பட்டுள்ளது. மோசடியின் பின்னணி என்ன? புதுக்கோட்டை அம்பாள்புரம் மற்றும் ஆலங்குடி அடுத்த மாங்காடு கிராமத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளைகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் புல்லான் விடுதி கிராமத்தைச் சேர்ந்த 44 வயது சுரேஷ், அவரது மனைவி 40 வயது சுபலட்சுமி, அதேபோல் மாத்தூரில் குளிர்பதன சேமிப்பு குடோன் வைத்துள்ள திருச்சி மாவட்டம் திருவிக்கா நகரைச் சேர்ந்த 58 வயது ராம்குமார் ஆகிய மூவரும் சென்றுள்ளனர். மாத்தூரில் உள்ள ராம்குமாருக்கு சொந்தமான குளிர்பதன கிடங்கில் சுமார் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான மிளகாய், புளி, சோம்பு, கடுகு, கொள்ளு ஆகிய உணவுப் பொருட்களை சேமித்து வைத்துள்ளதாக கூறியுள்ளார். அதனை அடமானமாக வைத்து கடந்த 2018ஆம் ஆண்டு 2 தவணைகளாக 2 வங்கி கிளைகளிலும் முத்துக்குமார், சுரேஷ், ராஜேஸ்வரி, சண்முகநாதன், தமிழ்ச்செல்வி, சுப்புலட்சுமி ஆகியோர் பெயர்களில் 98,06,000 ரூபாய் கடன் பெற்றுள்ளனர். அது வட்டியுடன் சேர்த்து கடந்த 2021ஆம் ஆண்டு 1,65,00,000 ரூபாய் கடனாக சேர்ந்துள்ளது. கடன் பெற்று 3 ஆண்டுகள் கடந்த நிலையில் கடன் தொகையையோ வட்டி தொகையையோ அவர்கள் வங்கிக்கு செலுத்தாததால் கடந்த 2021ஆம் ஆண்டு 2 வங்கிகளின் கிளை மேலாளர்களும் மாத்தூரில் உள்ள ராம்குமாருக்கு சொந்தமான குளிர் சேமிப்பு குடோனில் அடமானம் வைக்கப்பட்ட மிளகாய், புளி, சோம்பு, கடுகு, கொள்ளு ஆகிய பொருட்கள் உள்ளனவா என்பதை ஆய்வு செய்துள்ளனர். அப்போது அந்த குளிர்பதன கிடங்கிலிருந்து பொருட்களை வங்கி நிர்வாகத்துக்கு தெரியாமல் குடோனிலிருந்து ராம்குமார், சுரேஷ் உள்ளிட்டோர் எடுத்து விற்பனை செய்திருப்பது தெரிய வந்தது. இதுகுறித்து புதுக்கோட்டை அம்பாள்புரம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் கிளை மேலாளர் செந்தில்குமார், மாங்காடு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் கிளை மேலாளர் ரஞ்சித் ஆகிய இருவரும் புதுக்கோட்டை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தனர். போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் 2 பிரிவுகளின் கீழ் மோசடி வழக்கு பதிவு செய்து சுரேஷ், ராம்குமார், சுரேஷின் மனைவி சுபலட்சுமி ஆகியோரை தேடி வந்தனர். இந்நிலையில் கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள சௌபார்னிகா காலனியில் தலைமறைவாக பதுங்கியிருந்த சுரேஷ் மற்றும் அவரது மனைவி சுபலட்சுமியை கைது செய்த மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் அவர்கள் அளித்த தகவலின்படி திருச்சியில் பதுங்கியிருந்த ராம்குமாரையும் கைது செய்தனர். பின்னர் மூவரையும் புதுக்கோட்டை அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டபோது ராம்குமார் பலரது பெயரில் லோன் பணத்தை பெற்றுக்கொண்டு அவருக்கு சொந்தமான மாத்தூர் குடோனில் வைக்கப்பட்ட மிளகாய், புளி, சோம்பு, கடுகு மற்றும் கொள்ளு ஆகிய பொருட்களை வங்கிக்கு தெரியாமல் விற்று அந்த பணத்தையும் வங்கியில் செலுத்தாமல் அவரே எடுத்துக்கொண்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.